அவனிதனிலே பிறந்து மதலை எனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞனாய் அரும் மழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து 16ஆய் சிவகலைகள் ஆகமங்கள் மிகவும் அற யோது அன்பர் திருவடிகளை நினைந்து துதியாமல் தெரிவேர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியும் அடி ஏனையுன்ற நடிசேராய் மௌன உபதேச சம்பு மதியருகு வேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர் மனமகிழவே இணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமாரதுங்க வடிவேலா பவனி வரவே யுகந்து மயிலின் மிசையை திகழ்ந்து படியெதிரவே நடந்த கழல் வீரா பரமபதமே செறிந்த முருகனெனவே யுகந்து பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே. இந்த பூமியிலே பிறந்து குழந்தை என தவழ்ந்து அழகு பெறும் வகையில் நடைபழகி இளைஞனாய் அரிய மழலை சொல்லே மிகுந்து வர குதலை மொழிகளை பேசி அதிக விதமாக வயதுக்கு ஒப்ப வளர்ந்து வயதும் 16ஆகி சைவ நூல்கள் சிவ ஆகமங்கள் மிக்க வேதங்களை ஓதும் அன்பர்களுடைய திருவடிகளை நினைத்து துதிக்காமல் மாதர்களின் மீது ஆசை மிகுந்து அதன் காரணமாக மிக்க கவலையுடன் அலைந்து திரிகின்ற அடியேனை உனது திருவடியில் சேர்க்க மாட்டாயா? சும்மா இரு என்ற மௌன உபதேசம் செய்த சம்பு பிறைச்சந்திரன் அருகம்புல் கங்கை தும்பைப்பூ தன் மணிமுடியின் மேலணிந்த மகாதேவர் மனமகிழும்படி அவரை அணைத்துக் கொண்டு அவரது இடதுபுறத்தில் வந்தமர்ந்த பார்வதியின் குமாரனே, பரிசுத்தமும் கூர்மையும் உடைய வேலினை உடையவனே, இவ்வுலகை சுற்றி வர ஆசை கொண்டு மயிலின் மேல் ஏறி பூமி அதிரவே வலம் வந்த வீர கழல் அணிந்த வீரனே, மோட்ச வீட்டில் பொருந்தி நின்று முருகன் என விளங்கி பழனிமலையில் வீற்ற பெருமாளே. 12வது மாதமான பங்குனியும் 12வது நட்சத்திரமான உத்திரமும் இணைந்து வரும் நாளே பங்குனி உத்திரம்.
முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான வழிபாட்டு நாட்களில் இந்த பங்குனி உத்திரம் ஒன்று. பங்குனி உத்திர சுபதினத்தில்தான் பார்வதியை பரமேஸ்வரன் மணந்தார். ராமன் சீதையை கரம் பிடித்தார். முருகனும் தெய்வானையை கரம் பிடித்தார். திருவரங்கநாதர், ஸ்ரீ ஆண்டாள் முதலிய தெய்வ திருமணங்களும் பங்குனி உத்திரத்தன்றுதான் நடைபெற்றது. இதனால் பங்குனி உத்திரம் விரதம் திருமண விரதம் என்றும் கல்யாண விரதம் என்றும் போற்றப்படுகிறது. கரகாட்டத்தைப் போல காவடியாட்டமும் நாட்டுப்புற ஆட்டக்கலையாகும். இது முருக வழிபாட்டிற்குரிய கலையாக திகழ்கிறது. எடை மிகுந்த பொருட்களை தண்டின் இரு முனைகளையும் சமமாக கட்டி இறைவனை வேண்டி ஆடிப்பாடி ஆடுவது காவடி ஆட்டமாகும்.
காவடிகளில் மொத்தம் 20 வகைகள் இருப்பதாக ஆகம விதிகள் கூறுகின்றன. ஒவ்வொரு வகை காவடிக்கும் ஒவ்வொரு வகை பலன் என்று கூறப்படுகிறது. இனி எந்த காவடி எடுத்தால் என்ன பலன் என்று பார்க்கலாம். தங்க காவடி எடுப்பதனால் நீடித்த புகழ் கிடைக்கும். வெள்ளி காவடி எடுப்பதனால் நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். பால் காவடி எடுப்பதனால் செல்வ செழிப்பு உண்டாகும். சந்தன காவடி எடுப்பதனால் வியாதிகள் நீங்கும். பன்னீர் காவடி எடுப்பதனால் மனநல குறைபாடுகள் விலகும். சர்க்கரை காவடி எடுப்பதனால் சந்தான பாக்கியம் உண்டாகும். அன்ன காவடி எடுப்பதனால் வறுமை நீங்கும். இளநீர் காவடி எடுப்பதனால் சரும நோய்கள் நீங்கும்.
அலங்கார காவடி எடுப்பதனால் திருமண தடை நீங்கும். அக்னி காவடி எடுப்பதனால் திருஷ்டி தோஷம், பில்லி சூனியம் மற்றும் செய்வினை நீங்கும். கற்பூர காவடி எடுப்பதனால் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் நீங்கும். சர்ப்ப காவடி எடுப்பதனால் குழந்தைகள் வரம் கிடைக்கும். மஞ்சள் காவடி எடுப்பதனால் வெற்றி கிடைக்கும். சேவல் காவடி எடுப்பதனால் எதிரிகள் தொல்லை நீங்கும். மலர் காவடி எடுப்பதனால் நினைத்தது நிகழும். தேர்காவடி எடுப்பது நோய்வாய்ப்பட்டவர் உயிர் பிழைக்க வைத்ததற்கு முருகனுக்கு நன்றி தெரிவிக்க எடுக்கும் காவடி. மச்சக்காவடி எடுப்பதனால் வழக்கு விஷயங்களிலிருந்து விடுபட தீர்ப்பு கிடைக்கும். மயில் காவடி எடுப்பதனால் இல்லத்தில் இன்பம் நிறையும், குடும்ப பிரச்சனைகள் நீங்கும். பழக்காவடி எடுப்பதனால் தொழிலில் நலம் பெருகும், லாபம் கிடைக்கும். வேல் காவடி எடுப்பதனால் எதிரிகள் நம்மை பார்த்து அஞ்சுவர். முருகனுக்கு உருவமில்லாத கோவில் விருத்தாச்சலத்தில் உள்ளது. இக்கோவிலின் பெயர் கொளஞ்சியப்பர். அருவுருவ நிலை பிரார்த்தனை தலம் என்று இதனை கூறுவார்கள். முருகப்பெருமானுக்குரிய தைப்பூசம் மற்றும் பங்குனி உத்திரம் நன்னாளில் முருகப்பெருமான் மீது முழு மன நம்பிக்கையுடனும் சரியான முறையில் விரதங்களை கையாண்டு காவடி எடுத்தால் வேண்டியது வேண்டியபடி அருள்வார் வேலவன்.
ஆடி வரும் மயில் மேலே அமர்ந்து வரும் பேரழகே, நாடி உன்னை சரணடைந்தேன் கந்தையா. வாழ்வில் நலம் அனைத்தும் பெற அருள்வாய் முருகையா. ஆடி வரும் மயில் மேலே அமர்ந்து வரும் பேரழகே, நாடி உன்னை சரணடைந்தேன் கந்தையா. வாழ்வில் நலம் அனைத்தும் பெற அருள்வாய் முருகையா. உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளிமலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடைக்கண் பாரையா, கடைக்கண் பாரையா.